கடைசி வரையும் வச்சு கஞ்சி ஊத்தவன் தானே என்னைய கூட்டி வந்தா, இப்ப இப்படி நட்டாத்துல விட்டு போறேன்றியே, நியாயமா இது? சொல்றா முட்டை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றா பாத்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசியிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போலாம். பண்றதுல பண்ணிட்டு முறப்பு வேற அப்படியே போட்டுன்னு வைய மூஞ்சி ஆளையும் பாரு. இன்னொரு வாட்டி என்னை ஃபாலோ பண்ணா பொழந்துரும் பாத்துக்க.
என் வீட்டுல நான் இருந்தேனே, எதிர் வீட்டுல அவ இருந்தாலே.
மக்களே, இவன் பண்ற அநியாயத்தை பாருங்க. நடு ராத்திரில கொட்டுற மயில குத்தாட்டம் போட்டுட்டு இருக்கான்.
மச்சி இதான் சான்ஸ், தூக்குடா ஏனியா. உடைந்துரு உடைந்துரு உடைந்துரு.
டேய் டேய் டேய், ஏனி எங்கடா தூக்கிட்டு பாருங்க, வைக்கடா, மரத்துக்காரன் வந்துருவான்டா.
வரட்டும், அதுக்கு தானே தூக்கிட்டு வர்றோம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
டேய், 3 பேத்துல எவனாவது ஒருத்தன் வந்துருங்க, இல்லைன்னா 3 பேத்தையும் சாப்பிட்றோம். எப்படி வசதி அது?
நான் ஃபர்ஸ்ட்,
நான் செகண்ட். என்னடா வேடிக்கை, வைடா கைய. உனக்கெல்லாம் புள்ளியா போறதா? இது எங்க அப்பா முனியாண்டி மேல சத்தியம்டா. எப்ப பாரு ஏன் சாப்பாடு ஆட்டி போட்டு தின்னுட்டு இருக்க, செத்தடா நீ.
டேய் டேய், அடிக்காதடா சொன்னா கல்றா. அடா பாவி, பச்சை புள்ளைய போட்டு இந்த அடி அடிக்கிறியா, அறிவில்ல?
யார இவனா பச்சை புள்ள? சரியான களவாணி போயடா. அந்த களவாணிக்கு இந்த களவாணி சப்போர்ட் வர போடா.
என் செல்லக்குட்டி எங்க போச்சுன்னு தெரியலையே.
ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்களா, அவன் என்னை தான் வலை போட்டு தேடிட்டு இருக்கான். சிக்கோனா நானு.
யாருக்கிட்ட பேசிட்டு இருக்க செல்லம்?
ஐயோ பாஸ், வாங்க பாஸ், விளையாடலாம்.
டேய் நான் வரலடா, விட்றா.
அதெல்லாம் முடியாது, நீ வந்தே ஆகணும்.
டேய் டேய் டேய், ஈக்காதடா.
அச்சோ, என்ன கையை வாயோட வந்துருச்சு, போச்சுடா. கொஞ்சம் கூட கடிச்சு விட. ஐயோ பாஸ், தண்ணி அடிக்காதியா.
அப்ப கடிக்காத.
கொஞ்சோண்டு.
அப்ப அடிப்பேன்.
என்ன பாஸ், கொஞ்சோண்டு கடிச்சுக்கிறேன்.
முடியாதுடா.
ஃப்ரெண்ட்ஸ், பூனையை பார்த்துருப்பீங்க, பெருச்சாலியை பார்த்துருப்பீங்க, ரெண்டையும் கலந்த மாதிரி ஒரு உருவத்தை பார்த்துருக்கீங்களா? இப்போ பார்க்க போறீங்க. பாக்கி இனிமே உன் தலைக்காணியை மறந்துரு.
அப்ப இந்தா, அப்படியே ஊட்ட விட்டு ஓடிரு.
என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி.
ஐயா கேக்கு சாப்பிட ஐடியா கிடைச்சிச்சு. அப்படிதான் பாஸ், அப்படிதான் நல்லா கிச்சியா பண்ணுங்க. சூப்பர். ஆஹா, கேக்கு சூப்பரா இருக்கு பாஸ்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
வீட்ல இருந்து போர் அடிக்குது, ஜாலியா ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம். இல்ல சலோடி பாய்.
டேய் டேய், வெளியே போற?
ஆமா சொல்லும்.
சரி வரக்குள்ள அப்படியே 2 கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்துடுறா.
என்னால முடியாது, வீட்ல ஒரு பெருச்சாலி படுத்து கிடக்குது, அதை விட்டு சொல்லி வாங்கிட சொல்லு.
சினிமாவுக்கு போலான்னா இவன் வேற தூங்கிக்கிட்டு இருக்கான். இவனை வேற பாதி தூக்கத்துல எழுப்பி தூக்கிட்டு போனா கத்தி ஊரே கூட்டுருவானே. இவன் எப்ப எந்திரிக்கிறது, நான் எப்ப சினிமாவுக்கு போறது?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
சா பூ த்ரீ. டேய் நீ அவுட்டு, நீ போய் தூங்கு. சா பூ த்ரீ. டேய் நீ அவுட்ரா, நீ போய் கக்கூஸ் கழுவ.
எதா?
ஏது பந்த பாசம் எல்லாம் வெளிவேசம்.
டேய் என்னடா பகல்ல போர்வை படுத்துட்டு படுத்திருக்க, ஜுரங்கரம் வந்துருச்சா?
இல்ல கொரோனா வந்துருச்சு.
அஜ்ஜோ.
ஐயோ வரானே, நம்ம மேல எதையும் ஊத்தாம தாண்டி போயிடணும். அம்மாடி சொல்லி வாய முள்ள மேலே ஊத்துறான்டா மட்ட பையன். ஏண்டா உனக்கு எவன்டா வேலை கொடுத்தது? எங்க போய் நின்னாலும் என் மேலே கொண்டாந்து ஊத்துறா. அதுல போ. டேய் நீ என் பொறுமையை ரொம்ப சோதிச்சிட்ட. வாடா நீ உன்னை பொட்டலாம் கட்டி போறேன்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
ஆஹா சிக்கன் அன்னைக்கு பாஸ் போடுங்க போடுங்க. யோ என்ன இது?
இட்லி.
யோ இதெல்லாம் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே தடை பண்ணி வச்சா இதை கொண்டாந்து போடுறா, தூக்கிட்டு போயா. ரோஸ் நானும் மேல வந்துடுறேன், கொஞ்சம் நவந்து உட்காரு.
போடா
ரோஸ் நான் தான் கேட்க என்னையும் தள்ளி விடுறேன்.
போடா.
அடி பாவி, உன்னைய போய் காப்பாத்துறேன் பாரு. எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
இன்னும் வேணுமா? இந்தா வாங்கிக்க.
பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடா.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே உட்காந்துட்டு வெளியே வரமாட்டாயா? இந்த வரண்டாடா. டேய் அம்மா முறுக்கு சாப்பிட கூப்பிட்டாங்கடா.
ஐ முறுக்கு இந்த கிளம்பிட்டேன்.
என்ன நம்பிட்டான்? டேய் நடுக்கட்டையில் மட்டும் கால் வைக்காம வாடா.
நீ சொல்லிட்டல்ல, அப்ப அங்கதான் வைப்பேன். ஐயோ செத்தண்டா. சொல்ல உன்னை தொட்டுட்டேன்.
நானும் உன்னை தொட்டுட்டேன்.
அடி கையறு, என்னையெல்லாம் யாரும் தொடக்கூடாது. ஐயோ செத்தண்டா. யோ என் பக்கத்துல வந்தா அப்படியே கடிச்சு. முறுக்கு சூப்பரா இருக்கு. இன்னும் ரெண்டு கூட.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஆஹா இங்கே தான் இருக்கான், செத்தான்டா நிக்க.
ஐயோ இவனா எப்படியாவது எஸ் ஆகணுமே. ஆ ஓடிட்டல்ல.
மாமாய் பத்திரமா இருந்துக்க, அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அப்படியே போயிரு, வந்துடாத.
செல்லம் நீ ஒன்றும் கவலைப்படாதீ, உன்னை தங்க தட்டில் வச்சு நான் தாங்குறேன்.
ஐயோ எவ்வளோ பிட்டுக்குள்ள தாண்டா இந்த காது தாங்கும், என்னால முடியல. பாரு ரெண்டு பேரும் எப்படி கனவு கண்டானவன. நான் மட்டும் என்ன இழுச்சு வேணா, எனக்கும் கனவு வரும்ல. ஐயோ என் மண்டையில லாரி ஏறுதே. ஊடு போய் சேர்றதுக்குள்ள ஒரு பர்கர் சாப்பிடணும், இல்லைன்னா ஒரு பீஸ் கூட தர மாட்டான் பிச்சைக்கார பையன். வந்துரு. ஏய் மச்சே ஓடையில குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, நான் குதிக்க போறேன். பாய்.
மச்சே என்ன விட்டு போறியா? இந்த வாரம் நானும்.
ஐயையோ ஆனந்தமே.
அடச்சா கக்கூச்சுக்கு போறதுக்குள்ள பாதியில உயிர்ந்து போச்சே. முதல்ல எடுத்துருவோம், இல்லைன்னா ஓனரமா பாத்துச்சு உட்காரத்துல சூடு வச்சிரும். யோ நைனா குடி என்ன, இன்னைக்கு இந்த வீட்டுல ஒண்ணு நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும். வாயா பாத்துக்கோ.
ஏண்டா இது என்ன இல்லையானா இடுப்பாடா இங்க வந்து ஊத்துறா? அப்படியே போட்டேன்னா படா.
டேய் இருடா, மூக்கு முட்டைப்பட பேர் வீங்க இருக்கு.
அதை ஏன் பாஸ் கேக்குறீங்க? தேன் கூட நெஞ்சு கொலைய கூட்டுக்குள்ள மூக்க விட்டேன், வச்சு செஞ்சுட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே இருக்கிறது டாகுன்னு தானே நினைக்கிறீங்க? நானும் அப்படி தாங்க நினச்சேன். ஆனால் கடைசியில்
என்னடா இது உக்காரலான்னு பார்த்தா இடம் பார்த்த மாட்டேது. பா இடம் பார்த்தல என்ன பண்றது?
என் தள்ள ஏறி உக்காரு.
அட ஆமால, எவ்வளோ நேரம் இதை யோசிக்காம போட்டனே. நைனா டெய்லியும் உன் சோறு மட்டும் காணா போது காணா போது நீங்களை சந்தேகப்பட்டில்ல, பாரு யார் ஆட்டியா போடுறான்னு. சாரே எதை கேட்டாலும் நீங்க இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களாமே அப்படியா?
Yes, definitely definitely.
அப்ப இந்த ஜூஸை நான் குடிச்சுக்கிறேன்.
ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கான், அநேகமாக சாப்பிட மாட்டான்னு நினைக்கிறேன்.
யாருக்கிட்ட? நான்லாம் கோமாவில் இருந்தாவே கொத்தோட புடுங்கணும்டா, மறுவாதியா கொடுத்துருப்பேன்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஆ அப்படிதான் சொல்லுங்க சொல்லுங்க, சூப்பரா இருக்கு. பா ஏன் நிப்பாட்டிங்க சொல்லுங்க.
அவ்வளோதான்டா.
ஏதா யோ இல்லையா, மறுவாதி ஆரம்பிச்சதை முடிச்சு விட்டு போ, இல்லைன்னா பாசனோட போக மாட்டா பாஞ்சிரும் பத்துக்க. பாய் தூக்கி போடுங்க.
இவன் வேற ஒரு பாலை கொடுத்து தூக்கி போடு தூக்கி போடுன்னு. இந்திரா இங்கே வைக்கிறேன், முடிஞ்சா போய் எடுத்துக்கு.
பாய் பாய் வைக்காத வைக்காத. அடா பாய் யோசிச்சுட்டான்டா. யோ தூக்கி போலனா என்கிட்ட எதுவும் கொடுத்துக்கலாம்ல, நான் மட்டும் போய் எங்கேயாவது விளையாண்டுருப்பல. இனி பாலை எடுத்த மாதிரி தான் போ.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
டேய் நீ ஒரு ஆம்பளை இருந்தா கேட்டு தாண்டி உள்ள வாடா, நான் யாருன்னு கட்டுறேன்.
இந்த வரண்டாரா.
ஐயோ என்ன வந்துட்டான்.
டேய் உள்ளே வந்துட்டேன்டா, எங்க யாருன்னு காட்டுறேன்னு எங்கே காட்டு பார்ப்போம்.
அட போங்க தல, சும்மா யாருக்கு வசந்தா சிரிச்சு எடுத்துக்கிட்டு போங்க போங்க, போய் புள்ள குட்டியா படிக்க வைங்க. டேய் டேய் வழக்கக்கா, எப்படா வந்த வீட்டுக்கு? ஏன் முறைக்கிற? இங்க வாடா, அட பக்கத்துல வாடா, அடிக்க மாட்டேன் வாடா. சாமத்த குட்டியா பத்திரமா இருக்கணும் சரியா? பிள்ளைங்கள்ட்ட வித்த கத்த காட்டினேன் லெப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிக்க மொத்தக்க. ஆ அடைச்சா கீழே வச்சு விட்டானே, அடுத்த வாட்டி கூட தூக்கிடுவானு தான். அடைச்சா முப்பி மிஷாச்சா எப்படியோ கிடைச்சிட்டுமே. அச்சோ லூசு பையன் ஒரு இடத்துல பிடிக்கிறானா.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது.